அனைவருக்கும் வணக்கம். நமது யூடியூப் தளத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த மீன் தொட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய அண்ணன் பொண்ணு செகண்ட் ஸ்டாண்டர்டில் ஃபஸ்ட் ரேங்க் எடுத்ததுக்கு நான் வாங்கி கொடுத்த கிஃப்ட்டு. அதை நம்ம ஸ்டார்டிங்கில் ட்ராயிங் புக்கும் ஸ்கெட்சும் வாங்கி கொடுக்கலாம், என்னத்தையாவது வரைஞ்சிக்கிட்டு கீக்கிட்டு தெரிவாங்க அப்படின்னு பார்த்தேன். அப்போ உள்ள டவுனுக்குள்ளே போனப்போ இது கண்ணில் தட்டுப்பட்டுச்சு. கோல்டு ஃபிஷ்ஷு 100 ரூபா 100 ரூபான்னு விற்றுட்டு இருந்தானுங்க. இது கோல்டு ஃபிஷ்ஷாக என்னன்னு தெரியல. சரி ரைட்டு, இதை வாங்கிட்டு போய் கொடுத்தோம்னா ஜாலியாக விளாண்டுக்கிட்டு இருப்பாங்க அப்படின்ட்டு இதை வாங்கிட்டு கொண்டு போய் கொடுத்தாச்சு. அதுவும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. Thank you சித்தா அப்படின்லாம் சொன்னாங்க. அடுத்த எக்ஸாம்லேயும் இதே மாதிரி விட்டுறாமல் ஃபஸ்ட் ரேங்க் எடுத்துட்டா சித்தா அடுத்தடுத்து கிஃப்ட் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மீன் சுவாசிக்கிற நிகழ்வை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். அழகாக இருக்குல்ல? அதே மாதிரி நீங்களும் உங்கள் குழந்தைகளுக்கு ஏதாவது வாங்கி கொடுத்து என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருங்க. அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.